சூப்பரான ஒரு வடகறி ரெசிபி, ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நம்ம குக்கரில் எண்ணெய் அதிகமாக சேர்க்காத அளவில் எப்படி செய்யலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இப்படி எல்லாத்துக்கும் செட் ஆகிற மாதிரியான ஒரு வடகறி. ஆயில் வந்து ரொம்ப கம்மியாக ஆயிலில் பொரிச்சு எடுக்காத அளவுக்கு எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் விருப்பப்படுறதை பார்க்கலாம். இப்போ இது எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் செட் ஆகுற மாதிரியான ஒரு வடகறி பார்க்க போகிறோம். இந்த வடகறி வந்து நம்ம ஆயிலெலாம் கம்மியாக வச்சு, நார்மலாக வடகறினா என்ன பண்ணுவாங்கன்னா கடலப்பருப்பு அரைச்சி ஆயிலில் பொரித்து எடுத்து அதுக்கப்புறம் போட்டு செய்வாங்க. நம்ம அந்த மாதிரி இல்லாமல் ஆயில் கம்மியாக வடகறி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஈஸியாகவும் இருக்கும். நம்ம ரோட்டு கடை, கையேந்தி பவன் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு விற்பாங்க. இது நான் கடலப்பருப்பு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறிடுச்சு, ஃபுல்லாக நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது என்ன பண்ணிடுவோம், நல்லா தண்ணியை ஒட்ட வடிச்சிருங்க. ஒட்ட வடிச்சிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம ஓட்ட வேண்டியதான். ரொம்ப நைஸாக ஓட்ட வேண்டியதில்லை, ஒன்று ரெண்டு குறை குறைன்னு இருக்க மாதிரி ஓட்டி எடுத்துக்குவோம் ஃபஸ்ட்டு. இப்போ நல்லா தண்ணியை வடித்து வச்சுருக்கேன், இதை இதில் போட்டுக்கலாம். மிக்சி ஜார் வந்து இஞ்சி பூண்டு அரைச்சது தான், அதனால் அப்படியே நான் அதில் போட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த கடலப்பருப்பில் கொஞ்சம் டேஸ்ட் இன்னும் இதாகிறதுக்காக ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாவும் கொஞ்சம் சோம்பும் போட்டு அரைச்சிக்கிறேன். இந்த மாதிரி அரைச்சி செய்கிறப்ப இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா, அதாவது ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. பல்ஸில் ஒரு 4-5 தடவை விட்டிங்கன்னா ஒரு குறை குறைப்பு வரும் பாருங்கள். அந்த மாதிரி ரொம்ப குறை குறைன்னு எடுத்துடாதீங்க, ரொம்ப நைஸாகவும் எடுத்துடாதீங்க. அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அதாவது ரொம்ப நைஸாக இல்லை, ஒன்று ரெண்டு கல்லையும் அது மாதிரி கிடக்கு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை தனியாக எடுத்துருவோம். இப்போ இதை நம்ம வேறு எதுக்கு எடுத்து மாற்றியாச்சு. இதில் லைட்டாக கொஞ்சோண்டு நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு அரைக்கிறப்ப நான் போட விட்டுட்டேன், அதனால் இப்போ லைட்டாக உப்பு கலந்துக்கிறேன். நீங்கள் அரைக்கிறப்ப லைட்டாக போட்டுக்கோங்க, ஆனால் நிறைய போட்டுறாதீங்க. ஏன்னா இதில் கொஞ்சம் டேஸ்ட் வரணுங்கிறதுக்காக தான் நம்ம அந்த வடகறி செய்கிறப்ப அதில் உப்பு போடுவோம். அந்த உப்பு இதில் லைட்டாக கொஞ்சம் ஏறாமல் இருக்குங்கிறதுனால இதில் லைட்டாக போட்டுக்குவோம். சும்மா ஒரு அரை உப்பாக போட்டு இதை பிசைஞ்சிக்கிறேன். நல்லா இதை பிசைஞ்சு விட்டுட்டு இதை என்னென்னா நம்ம அப்படியே அடை தட்டுவோம் பார்த்தீங்களா, பருப்பு அடை, அந்த மாதிரி தோசைகளில் தட்டி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் இல்லை ஆவியில் வேக வைக்கணும் அப்படின்னா இட்லி பானையில் வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்து நீங்கள் போடுறதுனாலும் போடலாம். அதை விட இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு பதிலாக தட்டி எடுத்து போட்டோம்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், தோசைக்கல்லில் வச்சுட்டேன் நான். இதில் நம்ம அடக்கி தட்டுவோம் பாருங்கள். அந்த மாதிரி ரொம்ப நீங்கள் நைஸாக தட்டணும்னு தேவையில்ல.
பாருங்க, தட்டிட்டேன் நான். ரொம்ப நைஸாகவும் தட்டலை, ரொம்ப மொத்தமாகவும் தட்டலை. சுற்றி இப்போ எண்ணெய் ஊற்றிக்குவோம். நம்ம அடை பண்ணுற மாதிரியே தான் ரெண்டு சைடு பெரட்டி விட்டு வேக வச்சு எடுக்க போகிறோம். இது பெரட்டி போடுறப்போ உடஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம உதுத்து விட்டு தான் வடகறியில் போட போகிறோம். இப்போ நல்லா வேகட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம அடுத்தது வடகறிக்கு தாளிக்கிறதெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிப்போம். இந்த சைடு இது வெந்துக்கிட்டே இருக்கிறதுக்குள்ளார அதையும் செஞ்சுருவோம். பாருங்கள், உடையாமலே சூப்பராக அந்த அடை அப்படியே நம்ம எடுக்கிற மாதிரி வரும். உங்களுக்கு உடஞ்சிருச்சுனாலும் பிரச்சனை இல்லைன்னு தான் நான் சொன்னது. இப்போ இந்த சைடும் நல்லா எண்ணெய் ஊற்றி வேக விட்டுக்குவோம். ரெண்டு சைடும் நல்லா வெந்து வரட்டும். ஈஸியாக செய்யணுங்கிறதுக்காக குக்கரில் நம்ம செய்ய போகிறோம். நீங்கள் பாத்திரத்தில் செய்கிறதுனாலும் செய்யலாம். இது டக்குன்னு ஒரு விசில் விட்டு இறக்கணும்னா ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ கடலெண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகிட்டு சோம்பு போட்டுக்கலாம். இது மெயினாக அந்த சோம்பெல்லாம் போடுங்க, வாசம் நல்லாயிருக்கும். ஒரு இலை போட்டுக்கிறேன். பட்டை கிராம்பு மசாலா இது போட்டுக்கலாம். இது நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு, கருக விட்டுறாதீங்க. நான் ஒரு 2 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயமாக 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். இது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். நம்ம உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது வதங்கட்டும். அதே சமயம் அந்த சைடு அந்த அடையும் நல்லா வெந்திருக்கு, பார்ப்போம். இந்த சைடு பாருங்கள், அடையும் நல்லா வெந்திருக்கு. அது ரெடி ஆகிற வரைக்கும் இந்த இதில் இப்படியே பண்ணி விட்டு வச்சிங்கன்னா உள்ளார வேகாமல் இருக்கிறது எல்லாமே நல்லா வெந்துடும். நல்லா கொஞ்சம் முறுமுறுன்னு வர்ற அளவுக்கு வரட்டும். சென்டரில் வேகலைன்னா இப்படி லைட்டாக குத்தி விட்டிங்கன்னா உள்ளார வேகும். இது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அந்த அடையை அப்படியே நான் ஆஃப் பண்ணி அந்த கல்லுலேயே வச்சுருக்கேன், ஆறுனோன்னு உடச்சி போடுறதுக்காக. இப்போ இதில் அடுத்தது தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக 2 பெரிய தக்காளி வச்சுருக்கேன். ஏன்னா புளிப்புக்கு இந்த தக்காளியோட புளிப்பு தான். அதனால் நல்லா பழுத்த தக்காளியாக பெரிய தக்காளி 2 போட்டுக்கலாம். இப்போ இதுவும் இதில் நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் அடுத்து நம்ம இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே ஒன்று ஒன்றா போட ஆரம்பிக்க வேண்டியதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நீங்கள் வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி போட்டுக்கோங்க. அதுவும் நல்லா வதங்கிட்டு இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கரம் மசாலா போட்டுக்கிறேன். இது வீட்டிலையே அரைச்ச கரம் மசாலா தான், இதை போட்டுக்கலாம். அடுத்தது மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் அடுத்தது மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் குழம்பு மிளகாத்தூள் தான் போட போகிறேன். நீங்கள் தனியாக இருந்தால் தனியாக வரத்தூளும் மல்லித்தூளும் போட்டுக்கோங்க. அது அவங்க அவங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி இப்போ போட்டுக்கலாம்.
இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் இது கொதிக்கட்டும். இதில் மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் புதினா இல்லைன்னு போடல, நீங்கள் புதினா போட்டுக்கோங்க. இப்போ இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம அந்த அடையை உதுத்து வச்சுக்கலாம். உப்பு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே உப்பு போட்டுட்டேன், அதனால் போடலை. இப்போ இந்த அடை நல்லா ஆறிடுச்சு. இதை சின்ன சின்னதாக அப்படியே உடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா உதுத்து வச்சுட்டேன். அந்த இடத்துல தண்ணியும் குக்கரில் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அந்த உதுத்து வச்சுருக்க அடையை இதில் எடுத்து போட்டுக்கலாம். இந்த அடையை அப்படியே இதில் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ரொம்ப தண்ணி ஊற்றி வைக்காதீங்க. விசில் வந்து இது ஒரே ஒரு விசில் தான் நான் வைக்க போகிறேன். உங்களோட குக்கர் டைப்புக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க தண்ணி. ஏன்னா குக்கர்லேயே வந்து நம்ம மூடி விசில் விடுறப்ப தண்ணி கொஞ்சம் விடும். அதனால் கம்மியாக தண்ணி விட்டு நீங்கள் வந்து வெந்து நம்ம விசில் திறக்கிறப்ப கூட ஸ்டீம் போய் திறக்கிறப்ப தண்ணி இல்லைன்னா கொஞ்சம் வெந்நீர் வச்சு நீங்கள் விட்டு கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ இதை அப்படியே மூடி போட்டுடலாம். உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி போட்டுடலாம். இப்போ விசில் போட்டு வச்சுட்டேன். ஒரு விசில் வந்தோன்னே நான் ஆஃப் பண்ணிடுவேன். ஆஃப் பண்ணி ஸ்டீம் போனோன்னே பார்ப்போம். ஸ்டீம் போயிருச்சு, ஓப்பன் பண்ணலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா எண்ணெய் கக்கி நான் வச்சுருந்த கட்டிக்கு கரெக்டாக வந்திருக்கு. ஏன்னா நம்ம குக்கரில் வைக்கிறப்ப எப்பொழுதும் கொஞ்சம் தண்ணி விடும், அந்த வேர்வை தண்ணி. இந்த அளவு கட்டி நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் தண்ணியாக வேணுமோ இல்லை கட்டியாக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. சூப்பரான வடகறி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். மல்லித்தழை கொஞ்சம் தூவி நம்ம இறக்கிற வேண்டியதுதான். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இப்படி எதுக்கு வேணாலும் சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு வடகறி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.